இஞ்சிக்கு மிஞ்சின மருந்தும் கிடையாது, சுப்பிரமணியருக்கு நிகர் தெய்வமும் கிடையாது. தெற்குக்கு உண்டானவர் யாருன்னாக்கா செவ்வாய் பகவான். அதற்கு head of the department of the god யாருன்னாக்கா முருகபெருமான். ஸோ அந்த திசை கொண்ட அருமையான ஒரு வரைபடம். இருபத்தி எட்டே காலுக்கும் முப்பத்தி நாலு அடி நாலரை அங்குலத்திற்கு நூத்தி இருபத்தி ஓரு குழி, கருடமனை, வசதியான பணம் சேர்க்கை, வயது பொருத்தம். இந்த கட்டடத்திற்குண்டான வயது பொருத்தம் அறுபத்தி ஏழு ஆண்டுகள். பதினோரு பொருத்தத்துல ஏழு பொருத்தம் சிறப்பா இருக்கு. தெற்க பார்த்த வீட்டிற்கு அக்னி மூலை தலைவாசல் வைத்தோமேயானால் பொன் முட்டை சேரும், மூட்டை மூட்டையா பணம் வந்துகிட்டே இருக்கும். ஈசான மூலையில அப்பா அம்மாவை படுப்பதற்கு உண்டான ஒரு அறை கொடுங்க. யாரெல்லாம் அப்பா அம்மாவை கூட வச்சு பாத்துக்கிறாளோ அவளுக்கெல்லாம் வந்து சொர்க்கத்துல ஒரு இடம் இருக்கும். இங்கேயே நலமா வாழலாம். வாயுவுல kitchen கம் டைனிங் அமைங்க, வடக்கு பார்த்து சமைங்க. தெற்க பார்த்த வீட்டிற்கு நீங்க கிழக்க பார்த்து சமையல் வைக்கும்போது ஈசானத்துக்கு வந்துடும் அடுப்படி, அதனால வடக்க வைங்க. கன்னி மூலையில மாஸ்டர் bedroom கொடுங்க. தென் மேற்கு மூலையில மாஸ்டர் bedroom, அதற்குண்டான பீரோ அமைக்கிறதுக்கு உண்டான அறை. ஹாலினுடைய கன்னி மூலை சார்ந்து பூஜா கபோர்டு. இந்த வரைபடம் உங்களுக்கு பார்த்ததுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார்னா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வரைபடம் தேவைப்பட்டாலும் வரைபடம் திருத்தம் செய்ய வேண்டும் என்றாலும் கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம்.